துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிர பகவானை அம்சமாக பெற்றவர்கள். நமக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து டக்குன்னு அமைஞ்சிரும். ஆனா ஒன்னோ ரெண்டோ சாதகமா முடியும். மூணாவது அடி எடுத்து வைக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா தடை இருந்துகிட்டே இருக்கும். கண் திருஷ்டியினால் வரக்கூடிய பாதிப்பு பெரிய பாதிப்புங்க அது. கண் திருஷ்டி பாதிப்புங்கிறது அதை கடந்து போறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். கல்லடிபட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. துலாம் ராசிக்காரர்கள் கண் திருஷ்டி பாதிப்பிலிருந்து வெளியில வருவதற்கு எளிய தாந்திரிக பரிகார முறைகள் ஞானிகளால் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வெற்றலைய, நல்ல காம்புள்ள வெற்றலைய எடுத்துக்க வேண்டியது. இதை அடிக்கடி பண்ணிக்கிட்டே வாங்க. எப்பேற்பட்ட கண் திருஷ்டி பாதிப்பு பிரச்சனைகளும் உங்களை அண்டாது வெற்றி பெறுவீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதாவது கண் திருஷ்டி பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் வருவது உண்மையான்னு கேட்டா நிச்சயமாக உண்மை. அதை தான் நம்ம சாஸ்திரத்துல அதர்வண வேதம் என்று ஒரு வேதம் இருக்கிறது. அந்த வேதத்துல நிறைய சாஸ்திர தாந்திரிக மாந்திரிக பரிகார முறைகளை பற்றி ஞானிகளே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, நாம் வசிக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள், வீட்டு உபயோக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது அத்துணையும் பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கும் நம் ஞானிகள் தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையிலே மேசம் முதல் மீனம் வரை உங்களுக்கு கண் திருஷ்டி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பிரச்சனை, மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, திறமை இருந்தும் உழைப்பிருந்தும் அதிர்ஷ்டம் இருந்தும் இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த உயரத்திற்கு எட்ட முடியாத பிரச்சனை, அத்தனையும் நீக்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நாம் இன்றைய பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிர பகவானை அம்சமாக பெற்றவர்கள். அழகு, நேர்த்தி, தனித்திறமை, தன்னம்பிக்கை, கலைகளில் பேரார்வம். இவ்வளவு திறமைகள் இருந்தாலும் உங்களுக்கான வாய்ப்பு கிடைத்தும் கூட சிலருக்கு வாய்ப்பு கிடைக்காமலேயே முட்டுக்கட்டை இருக்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து டக்குன்னு அமைஞ்சிரும். ஆனா ஒன்னோ ரெண்டோ சாதகமா முடியும். மூணாவது அடி எடுத்து வைக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா தடை இருந்துகிட்டே இருக்கும். இதற்கு காரணம் நல்ல தசாபுத்திகள், சுய ஜாதகம் நல்லா இருந்தாலும் கூட கண் திருஷ்டியினால் வரக்கூடிய பாதிப்பு பெரிய பாதிப்புங்க அது. கண் திருஷ்டி பாதிப்புங்கிறது அதை கடந்து போறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். கல்லடிபட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆக சுக்கிரனை அம்சமாக கொண்ட துலாம் ராசிக்காரர்கள் கண் திருஷ்டி பாதிப்பிலிருந்து வெளியில வருவதற்கு எளிய தாந்திரிக பரிகார முறைகள் ஞானிகளால் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பொருள்கள், வெற்றிலை இருக்கு பாருங்க. வெற்றிலை நம்ம வந்து தாம்பூலம்னு சொல்றோம் இல்லைங்களா? ஒரு வெற்றலைய, நல்ல காம்புள்ள வெற்றிலையை எடுத்துக்க வேண்டியது.
மஞ்சள் தூள், சுத்தமான பசும் பால். அது என்ன சுத்தமான பசும் பால்? பாக்கெட் பாலாக இருக்கக்கூடாது, நாட்டு மாட்டு பாலாக இருக்கணும். ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்க வேண்டியது. இந்த வெற்றிலையை நான்கு பாகங்களாக கிழித்து கொள்ள வேண்டும். வெட்டக்கூடாது, கத்திரிக்கோளால் கட் பண்ணக்கூடாது. நான்கு பாகங்களாக கிழித்து கொள்ள வேண்டும். அந்த பாலுக்குள்ள மஞ்சள் தூளை போட்டு இந்த வெற்றிலையும் போட்டுட்டு உங்க வீட்டு வாசலினுடைய முகப்பு பகுதியில சூரிய அஸ்தமனன் அந்த நேரம், குறிப்பா வந்து மாலையில ஒரு அஞ்சரையிலிருந்து ஒரு ஆறு முப்பதுக்குள்ள சூரியன் அந்த மறையக்கூடிய அந்த நேரம், மாதங்களை பொறுத்து மாறும் இல்லையா, வாசல்ல வச்சுட்டு அந்த இரவு பொழுது ஏற்பட்ட உடனேயே அந்த பால் கலந்த மஞ்சள் கலந்த அந்த வெற்றிலை கலந்த அந்த நீரை உங்க வாசலின் முகப்பு பகுதியில ஊத்திரணும். இத நான்கு வெள்ளிக்கிழமைகளும் நீங்கள் செய்து வர வேண்டும். ஏன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாலை ஊத்தலாமா அப்படின்னு கேட்டா தாராளமாக ஊற்றலாம். ஏன்னா வெற்றிலை கலந்து மஞ்சள் தூள் கலந்து கண் திருஷ்டி போக்குவது அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய பரிகார முறைகள். அதனால நான்கு வெள்ளிக்கிழமைகள் இதில் செய்து பாருங்க. தொடர்ச்சியா அப்படியே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இதை அடிக்கடி பண்ணிக்கிட்டே வாங்க. எப்பேற்பட்ட கண் திருஷ்டி பாதிப்பு பிரச்சனைகளும் உங்களை அண்டாது வெற்றி பெறுவீர்கள்.